கார் எடுத்துக்கிட்டு இஷ்டத்துக்கு அங்க போலாம் இங்க போலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தாலும் டோல்கேட்ல பே பண்ணணும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. அண்ட் முக்கியமா இப்போ fastag ரொம்ப பெரிய ஒரு ஆப்பு எல்லாருக்கும் வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா, நம்ம ஒரு ஒரு ஃபாஸ்டேக்லயும் போயிட்டு அந்த டைமுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி அப்படின்னு ரீசார்ஜ் பண்ணிப்போம்ல, இனிமே அது எதுவுமே செல்லுபடி ஆகாது. ஸோ நீங்க எங்கேயாவது ஒரு ட்ரிப் போறீங்க அப்படின்னும் போது ப்ளீஸ் தயவு செஞ்சு வீட்ல இருந்தே பிளான் பண்ணி என்னெல்லாம் உங்களுக்கு சார்ஜஸ் இருக்கும், போற இடத்துல எவ்வளவு டோல்ஸ் இருக்கும் அப்படின்றத செக் பண்ணிட்டு you have to recharge before reaching that place. Yes, இப்போ என்ன விஷயம்னா, நீங்க வந்து கரெக்டா போகும்போது பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல அது செல்லுபடி ஆகாது. அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்க, அதாவது இப்போ போறீங்க ஒரு இடத்துக்கு போய் ரீச் ஆகுறீங்க ஒரு பத்து மணிக்கு, அங்க போய் நீங்க காமிக்கிறீங்க கார்டு அப்படின்னும் போது அது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு முன்னாடியே ரீசார்ஜ் செய்யப்பட்டதாக இருக்கணும். நீங்க கரெக்டா பத்து மணிக்கு போகும்போது ஒன்பது ஐம்பதுக்கு ரீசார்ஜ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி என்ன ஆகுது அப்படின்னா, உங்களோட கேஒய்சி கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்றத should be mandatory. ஓகேவா, நீங்க செக் பண்ணிக்கணும். அதுல எந்த விதமான ஒரு ஹெசிடேஷனும் தயவு செஞ்சு பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அடுத்த விதமா வந்துட்டு நீங்க ஒன்ஸ் நீங்க போறதுக்கு முன்னாடி எல்லாமே கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, இன்கேஸ் fastag ஒழுங்கா ஒர்க் ஆகல, ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்துட்டு கை காசு ஒரு அறுபது ரூபா அப்படின்னும் போது நீங்க வந்துட்டு அதை நூத்தி இருபது ரூபாயா கட்ட வேண்டிய நிலைமை இருக்கும். அதனால ப்ளீஸ் தயவு செஞ்சு நிறைய வாட்டி செக் பண்ணிட்டு ரொம்ப சேஃபா டிராவல் பண்ணுங்க. அண்ட் நீங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டூ டைம்ஸா நீங்க கட்டிருக்கீங்களா இல்லையா பணத்தை அப்படின்றத சொல்லுங்க. அண்ட் நான் வந்து உண்மையாவே திருப்பதி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போயிட்டு இருக்கும்போது அங்க நிறைய டோல்ல வந்து நாங்க கரெக்டா ரீசார்ஜ் பண்ணாத காரணத்தினால டபுள் பே பண்ணோம். ஸோ நீங்க பண்ணியிருந்தா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.